எண்ணப்பதிகம். பாருரு ஆய பிறப்பற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும். சீருரு ஆய சிவபெருமானே செங்கமலமலர்போல் ஆருரு ஆய என் ஆரமுதே உன் அடியவர் தொகை நடுவே ஓருருவாய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே. இம்மண்ணுலகில் ஓர் உருவம் பெற்று பிறப்பது என்பது முற்றிலும் நீங்க வேண்டும். ஒருகால் பிறப்பு ஏற்படின் உன்பால் பக்தி செய்யும் தன்மையும் அதனோடு உறுதல் வேண்டும். சிறப்பாயின எல்லாம் ஓர் உருவம் கொண்டு விளங்கினார் போல் தோன்றும் சிவபெருமானே, செந்தாமரை மலர்போல் நிறைந்த அழகுடைய ஆர் அமுதமே, உலகில் பிறக்க வேண்டின் உன் மெய் அன்பர் கூட்டத்தின் நடுவே உன் அடியவனாக நின்று ஒப்பற்ற உம் திருவுருவத்தை காணச் செய்து இவ்வுலகில் உய்யும் வழியைக் காட்டி ஆட்கொண்டு அருள்க. உரியேன் அல்லேன் உனக்கடிமை, உன்னை பிரிந்து இங்கு ஒரு பொழுதும் தரியேன், நாயேன் இன்னது என்று அறியேன் சங்கரா கருணையினால் பெரியோன் ஒருவன் கண்டுகொள் என்று உன் பெய்கழல் அடிகாட்டி பிரியேன் என்று என்று அருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே. சங்கரா, நான் உன் திருவருள் பெறும் தகுதி உடையவன் அல்லன். எனினும் உனக்கு என்றும் அடிமையாவேன். எனவே தலைவனாக உள்ள உம்மை விட்டு பிரிந்திருப்பதால் உண்டாகும் துன்பத்தை ஒரு சிறு பொழுதேனும் என்னால் தாங்கிக் கொள்ள இயலாது. இந்நிலை எதனால் ஏற்பட்டது என்பதை என்னால் அறிந்து கொள்ள இயலவில்லை. உலகில் ஒப்பற்ற பெரியோனாகிய உம்மை நான் ஒருவனே பெரியோன் என்று உன் திருவடித் தாமரைகளை யான் காணுமாறு காட்டினாய். அம்மட்டோ உன்னை விட்டு பிரியேன் இனி என திருவாய் மலர்ந்து அருள் செய்தாய். அம்மொழி பொய்க்குமோ எங்கள் பெருமானே? மெய்ப்பொருளே, நீர் எனக்கு திருவடி காட்சி தந்தும் உன்னை பிரியேன் என்று உரைத்தும் அருள் புரிந்தது போய்விடுமோ அன்றே. என்பே உருகனின் அருள் அளித்து உன் இணைமலர் அடிகாட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழு முதலே இன்பே அருளி எனை உருக்கி உயிர் உண்கின்ற எம்மானே. நண்பே அருளாயன் உயிர்நாதா நின் அருள் நாணாமே. முன்னாளில் என் எலும்புகளெல்லாம் நைந்து உருகும் வண்ணம் தன் திருவருளை எனக்கு அளித்தாய். உம் திருவடி மலர்கள் இரண்டையும் என் கண்ணுக்கு புலனாகுமாறு காட்டி என்னை ஆண்டு கொண்ட முனிவர், பற்றுக்களையும் உலகினையும் முனிந்த முனிவர்களுக்கு எல்லாம் முதல்வனாக விளங்கும் முழுமுதற் பொருளே, எனக்கு பேரின்பத்தை அருள் செய்தாய். என் ஊனும் உயிரும் உருகச் செய்து என் உயிரை விழுங்கிய எம் தலைவா, என்னை விட்டு பிரியா நண்பா, எனக்கு அருள் செய்வீராக. என் உயிருக்குத் தலைவா, எனக்கு அருள் செய்ய சிறிதும் நாணாமல் உன் திருவருளை எனக்கு நல்குவீராக. பத்திலன் ஏனும் பணிந்திலன் ஏனும் உன் உயர்ந்த பைங்கழல் காண பித்திலன் ஏனும் பிதற்றிலேன் ஏனும் பிறப்பு அறுப்பாய் எம்பெருமானே. முத்தனையானே மணியணையானே முதல்வனே முறையோ என்று எத்தனையானும் யான் தொடர்ந்து உன்னை இனி பிரிந்து ஆற்றேனே. முதற்பொருளே, யான் உனக்கு பக்தி செய்து அறியேன், உன் திருவடிகளில் பணிந்தும் அறியேன். உன் மென்மையான அழகிய திருவடிகளை காண வேண்டும் என்று பித்தனாய்த் திரியவில்லை. இடைவிடாது உன் திரு ஐந்தெழுத்தை பிதற்றவில்லை. ஆயினும் என்பால் பேரருள் காட்டி என் பிறவியை முற்றிலுமாக அழித்துவிடு. எம் பெரும் தலைவனே, நவமணிகளுள் அரிய முத்தும் முழுமணியும் போலும் என் செல்வமே, நீ உன் திருவடிப்பேறு வேண்டுதல் நீதியாகுமா என்று எண்ணற்க யான் உன்னை எங்கும் தொடர்ந்து வரவும் உன்னை பிரியாது இருக்கவும் அருள் புரிவாயாக. உன்னில் பிரிந்து இனி யான் கணப்பொழுதும் இருக்க இயலாது, இருக்கலாற்றேன். சிவபெருமானே, அடியேனுக்கு அருள்க. காணும் அது ஒழிந்தேன் நின் திருப்பாதம் கண்டு கண்களி கூற பேணும் அது ஒழிந்தேன் பிதற்றும் அது ஒழிந்தேன் பின்னை எம் பெருமானே தாணுவே அழிந்தேன் நின் நினைந்துருகும் தன்மை என் புன்மைகளால் காணும் அது ஒழிந்தேன் நீ இனி வரினும் காணவும் நாணுவனே.
என்றும் மாறுபாடில்லா நிலைத்த பெரும்பொருளே, யானின் அழகிய திருப்பாதங்களைக் காண்பதை கைவிட்டேன். நின் திருவடிகளைக் கண்ணாரக் கண்டு பேரின்பம் கொண்டேனில்லை. திருவடிகளுக்கு தொண்டுகள் செய்வதுமில்லை. திருவடிகளின் அழகை போற்றிக் கூறி மகிழவும் இல்லை. உன் பெருமைகளை பலரறிய யான் அறிந்தவாறு பிதற்றுவதையும் விட்டுவிட்டேன். இவற்றின் விளைவாக எம் தலைவா வீணாக அழிகின்றேன். உன்னை இடைவிடாது நினைந்து உள்ளம் உருகும் இயல்பினை என் அறிவின்மையால் அறிந்தேனில்லை. உன்னை யான் என் மனக்கண்ணால் காணும் தவநிலையை கைவிட்டேன். என் புண்ணிய வசத்தால் நீ வந்து என் முன் காட்சி நல்கினும் உன்னை கண்ணால் காணவும் நாணம் கொண்டு நின்றேன். என்னே என் பேதைமை! இறைவா, எனக்கு அருள் புரிவாயாக. பால் திருநீற்று எம் பரமனை பரங்கருணையோடும் எதிர்ந்து தோற்றீமை அடியார்க்கருள் துறை அளிக்கும் சோதியை நீதியிலேன் போற்றி என் அமுதே என நினைந்து ஏத்தி புகழ்ந்து அழைத்து அலறி என்னுள்ளே ஆற்றுவன்னாக உடையவனே எனை ஆவ என்று அருளாயே. பால் போலும் வெண்ணீர் அணிந்த காட்சி நல்கும் எம் பரம்பொருளை மேலான கருணையுடன் என் கண்ணெதிர் தோன்றி மெய்யடியவர்களுக்கு அருள் நெறி காட்டிய பரஞ்சோதியை நீதி அறியாத யான் கண்முன் காட்சி தந்த இறைவனை என் அமுதமே என்று கூறி போற்றுதல் செய்ய நினைந்திலேன். அவன் பேரருள் கொடையைச் சொல்லி புகழ்ந்திலேன். ஆதலால் உன்னை இறைவா என அழைத்து வாய்விட்டு அலறியாகிலும் உள்ளத்தில் மன அமைதி பெற இயலும் என எண்ணுகிறேன். அவ்வாறு என்னை ஆட்கொள்க. சராசரங்கள் அனைத்தும் உனக்கே உரிமையாக உடையவனே, அங்கனமே ஆகுக என்று இரக்கம் காட்டி திருவாய் மலர்ந்து அருள்க.